மற்ற அத்தனை உறவுகளும் ஆஸ்தியோடு கலந்தது, நட்பு மட்டும்தான் அஸ்தியோடு கலப்பது. இந்த நட்பினை கண்ணதாசன் மூன்று வகையாக பிரிக்கிறார். பனைமரம், தென்னை மரம், வாழை மரம் என்று. பனைமரம் என்பது நாம் அடிக்கடி சென்று பார்க்க வேண்டியதில்லை, நீர் ஊற்றுவதில்லை, அது தானாகவே வளர்ந்து நமக்கு பயன் தரக்கூடியது. தென்னை மரம் என்பது அவ்வப்போது நீர் ஊற்ற வேண்டும். ஆனால் நாம் ஊற்றக்கூடிய நீர் எப்படி மோசமானதாக கலங்கியதாக இருந்தாலும் அதை தான் ஏற்றுக்கொண்டு மிக சுவையான தெளிந்த இளநீரை நமக்கு கொடுக்கக்கூடியது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய வாழை மரமானது அனுதினமும் அதை நாம் கவனிக்க வேண்டும், தண்ணீர் ஊற்ற வேண்டும், இல்லை என்றால் விளைச்சல் இருக்காது. ஏன்னா அது நன்சை பயிர். மா, பலா, வாழை மூன்றுமே நன்சை பயிர்கள். ஆக இந்த மூன்று வகையாக நண்பர்களை பிரிக்கிறார்கள். பனைமரம் போன்ற நண்பன் நம்மிடத்தில் எந்த உதவியும் எதிர்பார்ப்பதில்லை, ஆனால் நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். தென்னை மரம் போன்ற ஒரு நட்பு அவ்வப்போது நாம் ஏதாவது கொடுத்தால், ஆனால் நாம் கொடுத்ததை விட சிறந்த பொருளை நமக்கு பரிசளிப்பான். அது இரண்டாவது வகை தென்னை மரம். வாழை மரம் நாம் அதை கவனித்தாலன்றி நமக்கு பயன் இருக்காது. இதுல தலையாய நட்பு என்பது பனைமரத்தை போன்றது என்று கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்திலும் திரைப்பாடலிலும் சரி மிக அழகாக எடுத்துச் சொல்கிறார். நட்பு என்பது சூரியனை போல, அதற்கு வளர்பிறை தேய்பிறை என்று கிடையாது, எப்பொழுதும் அது இரு முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். நட்பு என்பது அலைகளைப் போல எப்பொழுதும் அடித்துக் கொண்டே இருக்கும். நட்பு என்பது வானை போல பரந்துபட்ட அகன்ற நீண்ட மனப்பான்மை கொண்டது. நட்பு என்பது நீரை போல, எந்த பாத்திரத்தில் ஊற்றுகிறோமோ அந்த உருவத்தை தான் எடுத்துக்கொள்ளும். நட்பு என்பது நெருப்பை போல மிகவும் பிரகாசமானது. நட்பு என்பது நிலத்தை போல எதையும் தாங்கிக் கொள்ளும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்று வள்ளுவன் சொல்வதை போல எப்படிப்பட்ட ஒரு துன்பத்தையும் தாங்கி நமக்கு உதவி செய்யக்கூடியது.
அரசு மேல்நிலை பள்ளியே உன்னால் உயர்ந்த முன்னாள் மாணவர்கள் நாங்கள். தாய்மொழியாம் தமிழும் உலகளாவிய மொழியாம் ஆங்கிலமும் கரும்பலகை கணக்குகளும் கடந்த கால கதை சொல்லும் வரலாறும் அறிவை பரப்பும் அறிவியலும் உடல் நலம் பேணும் உடற்பயிற்சி வகுப்புகளும் மட்டுமன்றி மரத்தடி மதிய உணவும் வெளியே கிடைக்கும் கமர்கட்டும் நெல்லிக்காயும் இன்றும் நாங்கள் மறக்கவில்லை. சிரிப்பு முகத்தில் பூத்திருக்கும், கவலையெல்லாம் மறந்திருக்கும், உள்ளம் முழுதும் மகிழ்ந்திருந்தோம். ஆமாம், உலகை மறந்து துள்ளி திரிந்தோம். மனதில் ஒற்றுமையை ஊட்டினாய், நடத்தையில் ஒழுக்கத்தை ஊட்டினாய். நரை திரை மூப்பு எய்திய பின்னும் உனை நாடி வந்தோம். நரை திரை மூப்பு எய்திய பின்னும் கெங்கவல்லி அரசு உயர்நிலை பள்ளியே உனை நாடி வந்தோம். தவமிருந்தும் திரும்பி பார்க்க இயலாத பள்ளி பருவத்தை இன்று மீண்டும் உணர்ந்தோம். பள்ளியை காப்பது தலைமை ஆசிரியர் கடமை. எங்கள் தலைமை சுந்தர்ராஜனுக்கோ பள்ளியே உடைமை. அன்றைய எம் பள்ளியின் அன்றைய எம் பள்ளியின் முதல்வர் அவர், எம் பள்ளியின் முதலும் அவர்.
முற்பகல் ஒரு வகுப்பு, பிற்பகல் ஒரு வகுப்பு, அல்லும் பகலும் அவருக்கு பள்ளியே நினைப்பு. மாணவர்கள் மனதில் நம்பிக்கையை வளர்த்து தம் வாழ்வை பள்ளிக்கே அர்ப்பணித்து மகத்தான சாதனை புரிந்த ஐயாவிற்கு முன்னாள் மாணவர்களின் மரியாதையும் நன்றியையும் சமர்ப்பணம். உங்கள் வாழ்வே எங்கள் முன்மாதிரி, உங்கள் இலக்கண வகுப்பு தனி மாதிரி. அதுவே எங்கள் மகத்தான சாதனைக்கு சாத்தியமானது. இன்று உம்மை நினைவு கூர்ந்து எங்கள் சாதனைகளை சமர்ப்பிக்கின்றோம். வகுப்பே ஆதாரம் என சிரசில் உரைக்க வைத்தவர்கள் நம் ஆசிரியர்கள். நீங்கள் நிலமென்றால் ஏணியானீர், கடல் என்றால் தோணிய தோணியானீர். வகுப்பறையில் கரும் பலகையை வாழ்வின் ஒளிரும் இடமாக்கி தன்னலம் இல்லாமல் யாவரையும் சாதனையாளராக மாற்றி எங்கள் கிறுக்கல்களை காப்பியமாக்கினீர்கள். மாணவர்கள் பலவிதம். கல்லை சிலையாக்கும் சிற்பியே, மண்ணை பானையாக்கும் குயவனே, மரத்தை சிற்பமாக்கிய தச்சனே, வெறும் கல்லை வைரமாக்கிய கொல்லனே, விறகுகளை வீணையாக்கிய வித்தகனே, மூங்கிலை புல்லாங்குழலாக்கிய தென்றலே, நாங்கள் தவறிழைத்தால் பூகம்பமாவாய், சாதித்தால் பூ கம்பமாவாய். நாங்கள் தவறிழைத்தால் பூகம்பமாவாய், சாதித்தால் பூ கம்பமாக ஆவாய். இது என்ன விசித்திரமோ? அறிவு தீபமேற்றி அறியாமை இருள் நீக்கிய ஒளி விளக்கே, அற்புத வித்தகர்களே, எங்களை சாதனைகளாக மாற்றியமைத்து எங்கள் நன்றியை இந்நாளில் காணிக்கையாக்குகிறோம். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து வகுப்பு தோழர்களை சந்தித்த பரவசம். அதிசயங்கள் நட்பால் மட்டுமே சாத்தியம். அதிசயங்கள் நட்பால் மட்டுமே சாத்தியம். முடியாதது முடிவது நட்பால் நட்பால் மட்டுமே. பள்ளி மாணவர்கள் என நுழைந்து நட்பு என்ற கூட்டத்தில் அடைப்பட்டோம். நிலையற்ற வாழ்வில் நிலையான உறவானீர். நிலையற்ற வாழ்வில் நிலையான உறவானீர். கசப்பான நினைவுகளை நெஞ்சம் மறக்கட்டும், கற்ற பாடம் மட்டும் நினைவில் நிற்கட்டும். ஆனந்த பூபாலம் மலரட்டும், நம் ஆசைகள் அனைத்தும் ஈடேறட்டும். ஆனந்த பூபாலம் மலரட்டும், நம் ஆசைகள் அனைத்தும் ஈடேறட்டும். வரையறுக்கப்பட்ட விலைமதிப்பற்ற தருணம் நம் வாழ்க்கை. அதில் உங்கள் பரஸ்பர அன்பு அப்படியே தொடரட்டும். இது இந்த எதிர்பாராத சந்திப்பு நிலை நிறுத்தியது நட்பை. நம் நாட்டின் சுவாசம் அனை நம்ம நட்பின் சுவாசம் அனைவரையும் கவரட்டும். மீண்டும் வருமா அந்த நாட்கள் ஒருமுறை, ஒரே ஒரு முறை. மீண்டும் வருமா அந்த நாட்கள் ஒரு முறை, ஒரே ஒரு முறை என்று ஏக்கம் தொண்டை குழியில் சிக்கிக்கொள்ள வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.
கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டுக்கு பிறகு ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நெடுநாள் உடன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்று கூறிய வள்ளுவனுக்காக நீங்கள் முதலில் மௌன அஞ்சலி செலுத்தினீர்கள். அந்த மௌன அஞ்சலியில் என்னுடைய தந்தையாருக்கும் சேர்த்து துக்கம் அனுசரிக்கப்பட்டது என்ற பெருமை எனக்கு நிச்சயமாக நிச்சயம் உங்களுக்கு நான் அதை thank பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்க வந்தேன். இந்த பள்ளியில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல லெவன்த்து பாஸ் பண்ணேன். இப்ப என் செட்ட ஒருத்தர் சார் வந்தாரு. வந்தோடனே கீதா அப்படின்னு கூப்பிட்டாரு. இந்த வார்த்தையை கேட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. யாருமே நீ கீதான்னு கூப்பிட மாட்டாங்க. ஸ்கூல்ல மேடம் சொல்லுவாங்க, வீட்டுல எங்க வீட்டுல அவரு கூட பேர் சொல்ல மாட்டாரு, ஹலோ அப்படின்னு. ஆனா கீதான்னு என்னை கூப்பிட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இதுதான் நட்பு. அதாவது இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இந்த ஸ்கூல்ல எப்படி என்ன எப்படி உங்களுக்கு அடையாளம் தெரியும் இப்ப கேட்டேன். அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, இப்பதான் சொன்னாரு. நீங்க தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா. நான் ஃபேமஸா அப்படின்னு. ஆமா, உங்க அப்பா ஹெச்எம் ஹெச்எம் பொண்ணு ஹெச்எம் பொண்ணுன்னு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி இப்போ வெளியில போனீங்க அப்படின்னு. அது உண்மை. ஏன்னா இது ஒரு சின்ன ஸ்கூலா இருக்கலாம், பட் நைன்டீன் செவன்டி செவன்ல யாருமே அப்பெல்லாம் காலேஜ்ல படிக்க மாட்டாங்க. இப்போ பிளஸ் டூ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரும் காலேஜ் படிக்கிறாங்க. நான் அப்ப காலேஜ் போகும்போது எல்லா டீச்சர்ஸும் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. இந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ண all the teachers they came to my house. அது எஸ்பெஷலி my thanks to புலவர் வி கந்தசாமி ஐயா அவர்கள், Tamil டீச்சர். அவரோட பையன் நேற்று கூட நான் பேசினேன், நீங்க வாங்க நாளைக்கு அப்படின்னு சொன்னேன். என்னால வர முடியாதுமா, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க அம்மா இருப்பாங்க, பேசுங்க அப்படின்னு சொன்னார். அவர் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ரோல் மாடல். அதே போல திருஞான சம்பந்தம் Tamil ஆசிரியர், ரெண்டு பேரும் நான் காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பியூசி அப்ப ஆக்சுவலா ஹெச்எம் பொண்ணு காலேஜ் போறாங்க, ஹெச்எம் பொண்ணு காலேஜ் போறாங்க, பிளாஷ் நியூஸ் தான் வரல டிவில. அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு பார்த்தா எப்படி எப்படி is going, ஆனா அன்னைக்கு அது அவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அவங்க லெட்டர் எழுதுவாங்க எனக்கு. திருஞான சம்பந்தம் சாரும் லெட்டர் எழுதுவாரு, கந்தசாமி சாரும் லெட்டர் எழுதுவாரு. எப்படிமா படிக்கிற, மார்க் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு, பியூசில எப்படி இருக்கீங்கிறத விசாரிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ஆசிரியர்கள் நம்முடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்தவர்கள். அப்ப வந்து என்னுடைய சொன்ன சார் கலந்துட்டார் இல்லையா, ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் அது மாதிரி நான் சொல்லணும்னா, ஆக்சுவலா I am regular M A English student in S R C. அதுக்கப்புறமா எனக்கு இந்த புலவர் கந்தசாமி ஐயா சொல் அவரோட இம்பாக்ட் எனக்கு ரொம்ப அதிகம். இந்த இந்த பில்டிங் இன்னைக்கு காலையில வந்தோடனே இங்க உள்ள கூட வரல, நான் நேரா அந்த பில்டிங்க்கு தான் போனேன். அந்த ஃபர்ஸ்ட் பில்டிங்ல நின்று சிலப்பதிகாரம் நடத்தினாரு. இன்னுமா எட்டாவது ஒன்பதாவது படிக்கும்போது சிலப்பதிகாரத்துல வழக்குரைக்காதே, அதுல கண்ணகி வழக்குரைத்த போது எத்தனையோ பாட்டு படிச்சிருக்கோம். பிஹெச்டி முடிச்சிட்டேன் தமிழ்ல. இன்னைக்கும் எனக்கு நினைவில் இருப்பது அவர் எப்படி நின்றுட்டு இருந்தாரு, அந்த சாக்பீஸை எப்படி வச்சு அந்த போர்டுல அந்த பாடம் எடுத்தாருங்கிறது என் லைஃப்ல மறக்கவே முடியாது. அதனால அதுல அட்ராக்ட் ஆகி தான் நான் வந்து Tamil எம்ஏ படிச்சேன். After completing my M A English, I studied M A Tamil, and fortunately or unfortunately I was appointed as Tamil teacher. அதுக்கப்புறமா நான் வந்து ஹையர் செகண்டரி ஹெச்எம்மா இருந்து வாலாடியில ரிட்டையர் ஆகி இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. அத்தனைக்குமே வந்து அடிக்கல் நாட்டியது நாற்றங்காலாக இருந்தது இந்த Gangavalli government higher secondary school. அப்ப வந்து ஹை ஸ்கூல் நான் படிக்கும் போது இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் த்ரீ இயர்ஸ் சீனியர்.
அப்போ வந்து அதுக்காக நாம் முதலில் இந்த மண்ணுக்கு நன்றி சொல்லிக் கொள்ள வேண்டும். அதாவது கிறிஸ்டியனுக்கு வந்து கிறிஸ்துவர்களுக்கு புனித நூல் அப்படின்னா நம்ம வந்து பைபிள் சொல்றோம், முகமதியர்களுக்கு குர்ஆன் சொல்றோம், நமக்கு பகவத்கீதை. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு பொதுவான நீதி நூல் இருக்குன்னா அது திருக்குறள் தான். அந்த திருக்குறள், அதாவது கடவுள் மனிதனுக்கு கொடுத்தது திருவா மனிதன் கடவுளுக்கு கொடுத்தது திருவாசகம், கடவுள் மனிதனுக்கு கொடுத்தது பகவத்கீதை, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுத்தது திருக்குறள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த திருக்குறள்ல நட்புன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆடை கீழே விழுந்தா சரி அப்புறமா எடுத்துக்கலாம், அந்த தண்ணியை குடிச்சிட்டு எடுத்துக்கலாம், அந்த காஃபியை குடிச்சிட்டு அந்த உடையை அணிஞ்சுக்கலாம்னு யாராவது நினைப்போமா? எவ்வளவு விரைவா அந்த கை போய் அந்த ட்ரெஸ் எடுத்து நம்ம போடுவோம். அவ்வளவு விரைவாக எவன் ஒருவன் உதவி செய்கிறானோ அவன் தான் உண்மையான நண்பன். எவ்வளவு அருமையான கருத்து பாருங்க. வள்ளுவருடைய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த குறள் தான். எவ்வளவு சுறுசுறுப்பாக எவ்வளவு விரைவாக ஒரு நண்பன் உதவ வேண்டும் என்றால், உடுக்கை இழந்தவன் கை போல. நம்ம அணிந்திருக்கக்கூடிய பேண்டோ அல்லது சாரியோ ஏதோ ஒண்ணு கீழே விழுந்தா நம்ம கையை எவ்வளவு வேகமா போய் அதை எடுக்கும், அவ்வளவு வேகமாக நமக்கு உதவி செய்யக்கூடிய அத்தனை நண்பர்களும் இன்று நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அதுதான் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஒரே ஒரு
இப்பொழுது நம்மிடையே திரு சின்னசாமி ஐயா அவர்கள், அவர்களுக்கு கரகோஷம் அளிக்கலாமே அவர்கள் வருகைக்கு.
வருக வருக என்று அவர்களை நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு அழைக்கிறோம்.
புராணங்கள், இதிகாசங்கள் மற்றும்
இந்த உலகத்திலேயே மிகவும் மதிப்புமிக்க வேல்யூ வேல்யூபிள் ரூம்ஸ் அப்படின்னா என்னன்னு அப்துல் கலாம் ரெண்டு சொல்றாரு. தாயினுடைய கருவறை, மற்றது ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுக்கும் வகுப்பறை. எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் மீண்டும் அந்த தாய்மடிக்கு கருவறைக்கு செல்லவே முடியாது, ஆண்டவனே நினைச்சா கூட. ஆனால் நாம் நினைக்கும் போது வரக்கூடிய இரண்டாவது புனிதமான அறை பள்ளியின் வகுப்பறை. அந்த வகுப்பறையில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்த நைன்டீன் எயிட்டி செட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நிச்சயமாக என் வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம எப்ப ஒன்னா சேருவோம் நேற்றே சொன்னேன், நான் இந்த தடவை வந்துடுறேன், ஏன்னா அடுத்த தடவை எப்ப நம்ம போவோம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி. ஏன்னா எல்லாருக்குமே இப்ப வயசாயிடுச்சு. சார் சொன்ன மாதிரி என்னோட ஸ்டூடெண்டே ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட படிச்சவங்களும் நிறைய பேர் இப்ப வந்து ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் கூட இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வயசாயிடுச்சு. ஆனா எல்லாரும் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுட்டேன், டைம் ஆயிடுச்சு. ஆஹ் தோழா தோழா அப்படின்னு ஒரு சினிமா பாட்டுல நீங்க கேட்டிருப்பீங்க, நட்புக்கு எது எது கிடையாது அப்படின்னு. நட்புக்கு பொய் சொல்ல தெரியாது, நட்புக்கு இனம் தெரியாது, செக்ஸ் தெரியாது, வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்குவாங்க அப்படின்னு இருக்கு. நட்புக்கு ஆண் பெண் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல உண்மையான வார்த்தை. அதனாலதான் அந்த காலத்துல அதியமான் என்ன செஞ்சாரு? தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை தான் உண்ணவில்லை, ஔவையாருக்கு கொண்டு போய் கொடுத்து நீங்க சாப்பிடுங்க. ஏன் அங்க வந்து இந்த அந்த காலத்துல எப்படி இருந்தார்கள் பெண்கள்? வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் அப்படிங்கிற காலம், ஆண்களை பார்த்து பேசக்கூடாது, வீட்டுக்கு வெளியில பெண்ணே வரக்கூடாதுன்னு இருந்த அந்த காலத்திலேயே அதியமானுக்கும் ஔவையாருக்கும் இருந்த நட்பு மிகவும் தூய்மையானது. எந்த ஒரு கெட்ட எண்ணமும் கிடையாது. அவங்க நீண்ட நாள் உயிர் வாழ்ந்து இன்னும் நிறைய கவிதைகளை இயற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் உண்ணாமல் அவன் அந்த நெல்லிக்கனியை கொடுத்தான் இல்லையா? அதுதான் நட்பு, உண்மையான நட்பு. ஜாதி, மதம், இனம், இடம் எத்தையும் தாண்டி, அத்தனையும் தாண்டி இருக்கக்கூடியதான் உண்மையான நட்பு. அப்படிப்பட்ட ஒரு உண்மையான நட்பு நீங்க ரெண்டு மூணு பேரும் என்னை கீதான்னு கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பேர் சொல்லி அழைக்க பேரன் சொல்லுவாங்க, ஆனா சக நண்பர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதே போல இன்னும் ஒண்ணு, குசேலனுடைய கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? குசேலன் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. குசேலன் அப்படின்னா அழுக்கு ஆடையை அணிந்திருப்பவன் அப்படின்னு அர்த்தம். ஆக்சுவல் மீனிங் அதுதான். ஒன்றாக கிருஷ்ணனும் அவங்க ரெண்டு பேருமே அந்த குருகுல கல்வியில படிக்கும் பொழுது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப இவன் வந்து மன்னனாகி அரசனாகி மிக பணக்காரன் ஆயிட்டான். ஆனா குசேலன் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தான். அப்ப குசேலனுடைய ஒய்ஃபு சொல்றாங்க, ஏங்க உங்க ஃப்ரெண்டு தானே ராஜாவா இருக்காரு, போய் ஏதாவது ஹெல்ப் கேட்கலாமா? அவனுக்கு தோணலை, போய் கேட்கணும்னு கஷ்டமா இருந்தது அவனுக்கு. இருந்தாலும் மனைவி சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக அப்பயும் ஒரு அழுக்கு துணி தான், நல்ல துணி அவனுக்கு கிடைக்காது. தாங்கிட்ட எதுவுமே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட என்ன தங்கமும் பொண்ணுமாவும் ஃப்ரீயா கொடுப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது அப்ப அந்த காலத்துல அவள் தான். பழைய துணியில அவளை கட்டி எடுத்துக்கிட்டு கிருஷ்ணன்ட்ட போறாரு. பார்த்த உடனே அவரும் ஒய்ஃபும் ஓடி வந்து ஆற கட்டி தழுவி சேர்ல உட்கார வச்சு பாத பூஜை செய்தார்களாம். அவ்வளவு ஒரு ஏழைக்கு நண்பன் என்ற ஒரே காரணத்திற்காக பாத பூஜை செய்து இந்த அரசாங்கத்தை நீயே வந்து இனிமே ஆட்சி செய்யலாம்னு சொன்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் சரிங்கன்னு அவங்க எல்லாத்தையும் துணை அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிடறாங்க. வீட்டுல போய் பார்த்தா அவன் இருந்த குடிசையானது மாளிகையாக மாறி இருந்துச்சான். இதுதாங்க நட்பு. நாம் எந்த உயரத்திற்கு சென்றாலும் நம்முடைய பழைய நிலையை மறக்காமல் தங்களுடைய நட்புக்கு. அதனாலதான் திருவள்ளுவர் என்ன செஞ்சாரு, மொத்தம் இறைவாழ்த்து கூட பத்து பாட்டு தான், ஒரே ஒரு அதிகாரம் தான். ஆனா நட்புக்கு நாலு ஐந்து அதிகாரம். நட்பு, நட்பு ஆராய்தல், தீய நட்பு, கூடா நட்பு, இப்படின்னு நட்புக்கு இத்தனை அதிகாரங்களை ஏன் கொடுத்தாருன்னா உலகத்துல மிகச்சிறந்த உறவு. அதாவது தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை என்னிடத்தில் இல்லை, நிறத்தை தேர்ந்தெடுக்கும் குணத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை என்னிடத்தில் இல்லை. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தாரா? எதுவுமே நம்ம சாய்ஸ் கிடையாது. ஆனா நண்பர்கள் வந்து நாமா பார்த்து நம்மளுக்கு யாரை பிடிக்குதோ, நம்ம எண்ணங்களுக்கு யார் ஒத்து வராங்களோ அவங்கள நம்ம தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரே உறவு நட்பு. அப்படிப்பட்ட நட்பு இன்று செழித்து ஓங்குகிறது என்பதை பார்க்கும் பொழுது இந்த செவன்டி எயிட் செட்டு மேல எனக்கு கொஞ்சம் கோபம் கூட வருது. நம்மளுக்கு கீழே படிச்சவங்க இவ்வளவு அழகா ஒரு ஒரு ஒருங்கிணைத்து செஞ்சிருக்காங்களே, ஏன் நம்ம செட்ல யாருமே இந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணிட்டு இருக்கு. But will make an arrangement for that soon.
But I don't know how far it will work out. உங்க மாதிரி இளமை இளரத்தம் உள்ளவங்களாம் இல்லை, நாங்கள் எல்லாமே வயசாயிட்டோம். அதனால இது செய்வோம் என்னன்னு தெரியல. But I give you an assurance, definitely our side will also arrange meeting like this sooner or later. Thank you sir. Thank you one and all who have gathered here.